எங்களை தான் போடுவீங்க.
ஓ நாளைக்கு உங்களுக்கு போடுவோம்.
யாருக்கும் சாமான் கொடுத்துட்டு எங்களை வீடியோ போட
இங்கே வாங்க, உங்களோட முகத்தை நாளைக்கு காட்டுவேன். சரி இங்கே வாங்க, நாளைக்கு வருவோம்.
நீங்கள் போடுங்க.
கண்டிப்பா நாளைக்கு
சரியா? நாளைக்கு சாமான் தருவோம்.
நாங்க வெள்ளம் இங்க இருந்து வருது. 72 குடும்பம் நாங்க இருக்க, நீங்கள் அங்கால கொடுத்து போட்டு எங்களை வீடியோ எடுக்க.
அப்ப இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அவன் என்ன எடுத்தாங்க? இங்க இங்க இங்க. அப்ப இங்க வாங்க. அப்ப நான் சிரிங்க இங்க. ஓகே சிரிச்சிடுங்க ஒருக்கா.
தண்ணி பாதிக்கப்பட ஓ நாளைக்கு அது ஒழுங்குபடுத்த
இஞ்சால குடுக்குறீங்க.
இன்றைக்கு இங்கே அம்மா, நாளைக்கு அங்கே.
நாளைக்கு கொடுக்குறோம்.
ஆ
அப்புறம் அங்கால மிஞ்சாலே பிரிபாடு வரக்கூடாது.
அடுத்தாரு அங்காலே அங்காலே அதுக்குலையா?
முன்னொழுங்க அதுக்கு முன்னு கால திரும்பி
அதுக்கு முன்னுக்கு இருக்கிற இடப்பா குழந்தைங்க திருப்புங்க. இப்போ இங்கடா இது எங்க போறோம்? எந்த இடம் இது?
இதுதான் கொண்டு போற சண்டிலிப்பாயில தொங்கல்லையா தண்ணிக்குள்ள இருக்காங்க.
சண்டிலிப்பாய் என்ன? பின்னுக்கு ஆக்கள் வரணும், அந்த வரணும் ஆக்கள்.
அந்த வயலுக்குள்ளால வராங்க,
சண்டிலிப்பாய். ஓகே, நாங்கள் இப்போ இந்த வயல் பிரதேசங்களில் மக்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
வந்து கொண்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட 20-25 குடும்பம் என்ன?
ஓ கூட இப்போ நாங்கள் இப்போ வந்திருக்கிறது 25 கொடுத்துட்டு பார்ப்போம்.
20-25 குடும்பத்துக்கிட்ட கூட என்ன?
அடுத்த எடுத்துட்டு வர
ஆக்கள் வேற என்ன போடுங்க என்ன ஆக்கள்? ஓகே, என்ன வழுக்கையாறு உப வாய்க்கால் சங்கானை
தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஆக்கள்லாம் வந்துட்டாங்க.
ஆக்கள் ரெடியாக நிற்கிறாங்க. ஓகே, இந்த பகுதிக்குள்ள வந்துக்கிறோம். ஆரம்பமே அட்டகாசமாக இருக்கு. ஒரு நாய் அடிச்சாச்சு.
என்ன கீழே இருக்கு
பாருங்க, மீன் பிடிக்கணுமா வலையோ?
இல்லை.
இல்லை, இது கடற்கரை பகுதி இல்லை.
கண்டிப்பாக இதுக்கு மிச்ச பொதிகளையும் எப்படியாச்சும்
இதுக்கு என்னன்றா திருப்பி எடுக்குது? டேய், இங்க வந்துட்டேன்னு திருப்பி கொண்டு போற மாதிரி வாடகை இருக்கு போகுது.
மதுரையா இப்போ நம்மள்ட்ட இருக்கிற பொதி பத்தாது போல.
ஆ
இங்கே அப்போ மதுரையா இதில் இருக்கிற சனத்தை பார்க்கும்போது இந்த ஆள் 25ன்னு இங்கே 65 இருக்கு போல, பத்தாது போல தெரியுது பொதி.
ஆ ஓ பத்தாதான் பார்ப்போம். கொடுக்க வேண்டிய ஆக்களை கொடுப்போம் முதல், பிறகு பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு எடுப்போம்.
வேந்தனை கேட்போம் என்ன மாதிரி கேட்போம் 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 பொறுங்க.
ஆ அக்கா, இது எந்த இடம் இது? சரியா? சண்டிலிப்பா தானே?
வீதி தானாவோட சங்கானை.
சங்கானை சங்கானை போதியா?
அப்படியே கையில் வச்சு அப்படியே போங்க.
அங்கால போகணுமா நடந்து?
தூக்கோ
அங்கால போகணும், நடக்கணும்.
அங்க
இப்போ மது எங்கே எந்த ஏரியா கொடுக்க போறீங்க?
இந்த அப்படியே பின்னுக்கு போகணுமாய்யா?
இது சங்கானை இது இந்த ஏரியா
சங்கான பிரதேசம், முருகமூர்த்தி வீதி. என்ன மாவட்டம்? தானாவோடையா?
தானா ஓடை, முருகமூர்த்தி வீதி, தானா ஓடை.
தானா ஓடை, தானா ஓடைக்கு போகிறோம். ஓகே. ஓ,
இல்லை நாளைக்கு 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 இது நீங்கள் ஃபோன் சார் அடிக்குது உங்களுக்கு.
என்ன தங்களுக்கு தான் முன்னாடா எங்க?
நாங்களும் பாதிக்கப்பட்டவங்களாம். அப்போ
தண்ணி பாதிக்கப்பட ஓ நாளைக்கு அது
கஷ்டமா தூக்கிட்டு வரட்டே.
ஆ கஸ்டமர் நீ போன் ஒழுங்கா பிடிக்கிறது.
நீங்க முன்னுக்கெல்லாம் போகணும்.
ரெண்டு போனையுமா அடிக்கடி பேர் எங்க ஒழுங்கா பிடிக்கிறியோ தொத்தி பிடிக்கிறியோ. ஓ நான் லக் பண்ணேன்.
தம்பி கவனமாடா. அதுதான் தெரியாதான் அது ஒரு அக்கா சொல்லி வந்தேன். பிரச்சனை இருக்கு. சரி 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 சரி. இங்கே இதுதான் முதல் பாதிக்கப்பட்ட இடம்.
படை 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 படை.
என்ன ஏரியா?
இதுக்கு எத்தனை இருக்கு இப்ப?
கடுமையாக பாதிக்கப்பட்ட இடம் என்ன?
கேட்டா சொல்லுங்க, யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்துல இவ்வளவு கிராமங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிற சனம் வந்து மற்ற ஆட்களுக்கு தெரியுது இல்லை கிடக்கு பாத்தியோ எவ்வளவு கஷ்டப்பட்ட ஜனங்கள் இருக்குன்னு கேட்ட உடனே யாழ்ப்பாணம் வந்து சொல்லி நம்ம ஆட்கள் இந்த மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்ட ஜனங்கள் இப்பயும் இருக்குன்னு பாருங்க.
உனக்கு வேற ரெண்டு போனையும் பாக்குறான் இல்லையா? அப்புறம் கால் எடுத்து விட்றா தனியா.
ஆனால் உண்மையிலே பாருங்க, அது உண்மையிலே இவ்வளோ கஷ்டப்பட்டு.
இல்லை எனக்கு உடம்பு கொஞ்சம் குறைஞ்சும்.
ஆ, அது ஒரு வகையில் நல்ல வேணா.
இது வரைக்கும்
அப்போ கதைச்சாக்கா இருக்கா வாங்க.
இந்த கிராமத்துக்கு வந்து நீங்க ஒரு ஒரு கட்சியாக
அப்போ என்னோட கதைச்சி ஒரு அக்கா வாங்க. அப்போ வந்து கதைச்சாக்கா. வாங்க வாங்க வாங்க, அப்புறம் கதைப்போம் வாங்க. சரி அக்கா வாங்க, அக்கா வாங்க வாங்க. அக்கா உங்களோட அப்போ கதைச்சினா
என்ன எடுத்து விட்றாங்க?
அவா வா.
இங்க இது
நாங்க அப்போ கணக்கு எடுத்துட்டு போனாலும் அந்த கணக்குக்கு தான் அந்த அக்கா நான் அப்போ எடுத்துட்டு போன கணக்கு வாசாலைக்கு இங்கால அவளாக தான் கொடுக்க போறேன். அவளாக தான் கிடக்குது. நான் நாளைக்கு மிச்சம் போனேன். சரி சரி, அதான் கதைச்சு போறேன். சரியா?
சரி, அதான் வரைக்கும் சொல்லுங்க. நாங்களும் முதல்ல சொல்லிட்டு போவோம்.
அப்படி என்னன்னா அங்காலையும் பொதுவா எல்லாருக்குமே இங்கால குடுக்குறீங்க.
இல்ல, அதான் கொடுக்குறோம்.
இன்றைக்கு இங்கே அம்மா, நாளைக்கு அங்கே.
நாளைக்கு தாரோம்.
அப்புறம் அங்காலையும் இஞ்சாலையும் பிரிபாடு வரக்கூடாது.
இப்ப முதல் பாதிக்கப்பட்டவங்க இங்க தானே.
நாங்கள் அங்காச்சி சுழிபுரம் கொடுத்தாங்க. சுழிபுரத்துல நான் 50 பாசம் கொடுத்தாங்க. அதை விட அங்கால இன்னொரு சுழிபுரத்துல அங்க கொஞ்சம் தள்ளி என்ன தள்ளி கொஞ்சம் ஒரு 20 பாசல் கிட்ட கொடுத்தாங்க. அப்ப அங்க கொடுத்துட்டு மிச்ச பாசல் மிஞ்சின பாசல இப்ப இதுக்குள்ள கொஞ்சம் பேரை கொடுக்குறோம். நாளைக்கு நீ பாசல் எல்லாம் எடுத்து தயார்படுத்திட்டு தான் நாளைக்கு மிச்சம் கொடுக்கலாம். ஒவ்வொரு நாளும் பார காசுகளை தான் நாங்க கொஞ்சம் கொஞ்சமா ஆக்களை கொடுக்குறோம். அதுக்கே எல்லாரும் சண்டை பிடிச்சு கொண்டு நிக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ இன்றைக்கு மட்டுமே 100 வாசல் அங்கால ஒரு 100 200 வாசல் கிட்ட இன்றைக்கு கொடுக்க போறோம். இப்ப எல்லா இடமும் பகிர்ந்து வந்தா கொடுக்குறோம். ஒரே இடத்த கொடுக்காம எல்லா இடமும் தான் கொடுக்குறோம்.
சரி, நீங்க வீட்டை காட்டுங்க.
அப்ப
வாங்க.
அவன் கொண்டு கொடுத்துட்டான்.
அந்த விடம் உண்டு.
எங்க?
எது? யார் நிக்கிறது?
நிக்கணுமா?
நான் தான், அதான்.
சரி, அப்ப கொடுங்க, கொடுங்க.
அதை அவன்கிட்ட கொடுங்க. ஓகே ஓகே. இப்போ நாங்கள் இங்கே வா. இங்கே ரெண்டு பேர் தானே?
சரி.
மொத்தமா எத்தனை பேரம்மா?
பிள்ளை இருக்கா பாருங்க.
ஆமா, மொத்தமா 20 பேரா?
மொத்தம் 20 பேர். அதுல 21 பேர் ஒரு ஆளா போட்டுருந்தாங்க.
டோட்டல் 80.
80?
சரி, நான் உங்களுக்கு முடிப்போம். ஆறு அம்மா டக்கு டக்குன்னு காட்டுங்க ஐயா. அம்மா அம்மா ஓடியா ஓடியா.
ஆமா ஆமா ஆமா.
நாங்கள் போகணும். டக்கு டக்குன்னு காட்டுங்க.
இங்கே யார்?
இது ஓகே.
ஓ, கொடுங்க ரெண்டு பேர்.
ரெண்டு ரெண்டு பேரா?
அவ உண்டு, இவ உண்டு.
ஆ, ரைட்டா. ஓகே.
வாங்க அம்மா, முன்னுக்கு போங்க. அம்மா முன்னுக்கு போங்க.
பிரியா வாங்க.
அம்மா அம்மா வந்தா
அம்மா முன்னுக்கு போங்க. நீங்களா முன்னுக்கு போங்க. நாங்க எங்கள்கிட்ட தர போறோம். நாங்க அப்புறம் அழைச்சிட்டு போன மாதிரி அதை
வாங்க வாங்க வாங்க.
இங்க எத்தனை? ரெண்டா?
நீங்க அங்க வாங்க, பரவாயில்ல, அங்க வந்து வாங்க, கொடுங்க.
ஏற்கனவே பிரச்சனை, வாங்க வழியிலையா.
சரி சரி.
சரிதானே? ஓகே, அடுத்த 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 பா அங்கால.
இந்த வீடு.
டக்கு டக்கு.
இந்த விட நாலு பேர் இருக்கணும்னா.
அந்த கவுண்டிங்
நாலு குடும்பம், நாலு குடும்பம்.
நாலு குடும்பமா?
நாங்கள் லிஸ்ட் காட்டுறோம்.
அப்படி உள்ள போங்க, உள்ள போங்க, அப்படி உள்ள போங்க, உள்ள போங்க, அப்படி உள்ள போங்க.
அதுல ஒரு வீடு வாட்ட கொடுத்துருங்க. வெள்ள மண்டை இந்த வீட்டை இருக்கிறா.
அங்க மைனா பெரியம்மா நிக்கிறேன்.
ஓ, மைனா பிரியமா.
எனக்கு 20க்கு மேல நீங்க சொன்ன கவுண்டிங்படி 20க்கு மேல
சரி சரி சரிங்க.
இதுல எத்தனை குடும்பமா இருக்கிறீங்க?
இதுல அண்ணா, இதுல ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட பேரை வெட்டி அங்காளவா விதவை அவாண்ட பேர் எடுக்க மறந்துட்டேன், அவ கொடுப்போம்.
இங்க இப்ப எத்தனை குடும்பம் இங்க இருக்கு?
இங்க இருக்க இவ உண்டு, இவ உண்டு.
ரெண்டு பேரும் கொடுங்க. ரெண்டா கொடுங்க.
சரி, கொடுங்க கொடுங்க.
அடுத்த யாரு?
அங்கே அங்க.
அங்காள அங்காள அங்க அதுக்கு.
இங்க அங்கால மிஞ்சி வாங்க, இங்க வேலை வாங்க.
என்ன சார்?
அதான் அம்மா.
அம்மா.
வீட்டை பார்த்துட்டு வாங்க. நீங்க ஜேகே நீங்க போங்க.
கவனம் கவனம் கவனம்.
இங்க அது முடியும்.
அவன் ஜேர் அடிச்சு விட்டான்டா.
வாங்க, அந்த வீடு வாங்க போறாங்க.
அங்க அந்த வீடு வீடு அங்கால. இதுக்கு நல்ல வெள்ள வெள்ள இருக்கு என்ன?
ஓ.
ரெண்டு இப்போ கொஞ்சம் பாத்தி.
அடப்பா.
இதுக்கான் இருக்கு அம்மாவா? இந்த கீழே எல்லாம் புள்ள ஈரமாக தான் கிடக்கு என்ன?
தண்ணி வத்திட்டாலும்
ஆ
பொதியதும் இப்போ கிடைக்கலையா? கிடைச்சியா?
இல்ல ஒரு இது தந்தவ.
ஆ
சமைச்சு சாப்பிட்டாச்சு. அதை பத்தா தானே 2 நாளைக்கு.
ஓ
இங்கால வாயல் என்ன?
எங்க? வா,
ஓ ஓமடா,
இது உதோ
இதெல்லாம் வெளிநாட்டு பறவை.
வெளிநாட்டு பறவை என்ன?
வீட்டுக்கு பக்கத்துல இயற்கை காட்சி
ஆமா, இங்கே லைனுக்கு நிற்கிறேன். இங்கே வெளிநாட்டு பறவை இல்லை மணியா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
பிள்ளைகள்கிட்ட 2 கிலோ அரிசியும் கொடுத்து, மற்ற சீனி பருப்பு சோயா மற்ற பிஸ்கெட்டு தேயிலை சீனி கொடுத்ததையா.
அப்ப இந்த வீட்டுல நீங்க தனியா தான் இருக்கிறீங்களோ?
ஆ
நான் தனியாக இருக்கேன். ஆனால் இது மகளுக்கு தான் இந்த வீடு. இப்போ நான் தனியாக தான் இருக்கேன்.
அப்ப இந்த சாமான் உங்களுக்கு கிடைக்க தந்தது யாருன்னு தெரியுமா? யாருன்னு சொல்லுங்க. யாரு?
யாருன்னு தெரியாப்பா எனக்கு.
அர்ஜுனா டாக்டர் தெரியுமோ? சாவச்சேரியில பிரச்சனை பட்டது.
சரி சரியா. ஆ சரி
அவர்கிட்ட கட்சியாக தான் வந்திருக்கிறோம்.
ஆ சரி.
அவர் தான் தந்தவர். அவர் வருவார், உங்களுக்கு நேர சந்திப்பார், வந்து சந்திப்பார்.
இந்த ரோட்டுகள் எல்லாம் ஒழுங்கா இல்ல தானம்மா.
சரியா?
உள்ளூராட்சி சபை எலெக்ஷன் வருது,
ஓ ஓ
அப்ப அண்ணனுக்கு ஒரு நன்றி ஒன்று சொல்லுங்க பாப்போம், அர்ச்சுனா டாக்டருக்கு.
அதுலயும் பார்த்து காயவங்க. போயிட்டு வரோம்மா.
சரியா, ஓகே பாய்.
மேடம்.
சரியா? ஒன்றும் யோசிச்சாங்கன்னா எல்லாம் தருவோம்.
அந்த நன்றி.
இல்லை, இந்த இடம் கூட உண்மையிலே பாதிக்கப்பட்ட இடம் தான் உண்மையிலே. இல்லை, அப்போ புல்லா இந்த இடம் தான் பெறணும். சும்மா அங்கால வேண்ட பேர்ல ஆக்கள் தாங்களும் வேண்டாம குழப்பி அடிச்சு ஆக்களை இதாண்டு.
வேந்தன் இடங்கள் மிஸ் ஆகுன்றீங்களா? எப்படி போட்டா கொண்டு வர
ஓ அதுதான் வேந்தண்ணே வேந்தண்ணே உண்டாடுறதுக்கு தானே வந்து போகணும் முதல். அதுக்கு எல்லாம் திமிருக்காது எல்லாரும்.
நான் அங்க குழம்பு கொண்டு எல்லாம் அடிச்சு போட்டேன். நிக்காங்க வீட்டுக்கு கிளம்பி போனா தரவே மாட்டேன்.
வணக்கம் உறவுகளே, வணக்கம். தொடர்ச்சியாக இந்த நிவாரண பணிகள் முன்னெடுத்து கொண்டே இருக்கின்றோம். சங்கோனை பகுதியில் ஒரு பகுதியில் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஓகே ஓகே, இதில் சுழிபுரம் கொடுத்து அதில் மீதியான ஒரு உணவுப் பொருட்கள் 20 பார்சலுக்கிட்ட இப்போ வீட்டை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆட்டே கொடுங்க. Okay
சரிதானே? ரெண்டு.
okay okay okay.
இதுக்குள்ள அம்மா அம்மா இதுக்குள்ள ஒழுங்கு வைக்கல.
ஒழுங்காட்டு போகணும்.
ஆ சரி,
மகேந்திரனால்
பொறுங்க பொறுங்க. அதுதான் அம்மா இங்கதான் இருக்கு.
5 இருக்கு.
அதானே கணக்கு வேறு சரியா தானே வரும். கூட வருதோ?
என்ன அதுக்கு கூட
அதுல எத்தனை இருக்கு அக்கா?
ஆமா.
20 பேர் தானே நீங்க சொன்னாங்க.
ஓ அப்போ எத்தனை?
சரி, இப்போ இதை கொடுங்க. நான் எப்படிம்மா
ஓ கொடுக்காதாக்களுக்கு இங்கெல்லாம் கொடுப்போமா?
இங்க 5 இருக்கு.
ஓ
5 இருக்கு.
கனிவா
5 இருக்கு. ஆ ஐயா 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 கொண்டு கொடுங்க.
சரி தானே கொடுத்துட்டோம். 15 வருமா?
ம்
இல்ல இந்த அப்படின்றா வரையிலையே.
கொடுங்க.
சரியா.
இருக்கு, அந்த அதுக்குள்ள இருக்கு. அந்த
6 7 இருக்கா?
எதுக்கு கொடுக்கணும்? அதுக்கு அங்க அதுக்கு இல்லையா?
ஆமா, அங்கால அப்புறமா கொடுக்குறோம். அப்ப நீங்க சொன்ன 20க்கு ஒரு பிள்ளைன்னு சொன்னீங்க, இதைத்தான் இப்போ கொடுக்க போறோம். அப்ப கணக்கு பிள்ளைக்கு இது என்ன?
ஓ, அதானே இந்த அப்படி.
இங்க ரெண்டெல்லாம் கொடுக்க சொன்னீங்க.
இங்க ரெண்டு, அங்க ரெண்டு.
இங்க ஒரு ரெண்டு சரி.
அவருக்கு மூன்று, அவருக்கு மூன்று, அங்கால ஒன்று, இங்க ரெண்டு.
சரி, பிரச்சனை இல்லாம இங்க இங்க கொடுங்க.
அகல தான் கொடுங்க.
இதெல்லாம் நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கலாம்.
கவனம் கவனமா.
மது உண்மையிலே அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு பொருளாம் தூக்கிட்டு போகிறார். அவரோட கேமரா என் கையில் தான் இருக்குது. நான் தான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். ஸோ வீடியோ எடுக்கிற கூட டைம் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன்.
இல்ல, கூட இருக்கு, கூட இருக்கு. அதான்.
இல்ல பாருங்க, இங்க ஒன்று, ரெண்டு, மூன்று, இதை கொண்டு அங்கால ரெண்டு.
அப்ப சரியா வரும், சரியா வரும். சரி, அப்ப சரிதான்.
இல்ல, இத இல்ல.
வாங்க, இதை கொடுத்துட்டு.
அம்மா வாங்க.
அம்மா வாங்க. அம்மா.
அம்மா, நீ சுமந்த பிள்ளை, நீ சுமந்த.
நீங்க முடிச்சுட்டு வரணும் அக்கா. என்ன?
இதை முடிச்சுட்டு வருமா?
ஓ, இந்த சரி, இந்த சரி.
கேமராமேன் இன்றைக்கு JK world.
AK world Tamil என்று கேமராமேனாக மதுவிடம் வேலை செய்கிறார்.
சம்பளம் தரணுமா?
சம்பளம்
இல்லை, நீங்கள் பர்த்டே பார்ட்டி இன்னும் வைக்கல.
அது ஆறுதல். வெள்ள நிவாரணங்கள் கொடுக்கும்போது நாங்கள் ஆடம்பர செலவுகளை வைக்கக்கூடாது.
யாருக்கு?
ஒரு குடும்பம் தான்.
வேல் ம், சின்ன வேல் வச்சிருக்கு.
இங்க பாருங்க.
வேல் கொண்டு வர அதில் அந்த சின்ன வேல் ஒன்று இருக்குது. கோயில்.
அந்த வீட்டை இருக்கா எடுத்து விடுங்க.
இல்லை வச்சு கொடுங்க, இதில் வச்சுக்கோங்க. அண்ணா வாங்க, வாக்க வேணும், அங்கே வேணும்.
சரி, நீங்கள் விடுங்க, நீங்கள் விடுங்க.
ஓகே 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 ஓகே. என்னங்க முடிஞ்சது ஆல்ரெடி?
எத்தனை பேர் இருக்கீங்க இங்கே?
5 பேர்.
தெரியல, நான் டாக்டர் அர்ச்சனாட.
அந்த சொல்லியா விடிய நான்
பாராளுமன்ற உறுப்பினர் தெரியும்.
போட சொல்லி கேட்டு இப்பதானே நீங்க ஓ, நாங்க வரவே இல்லை உங்களை.
நாங்க வரேன்னு சொல்றீங்களோ? அவ்வளோ நாளுக்கு ஓட்டு போட்டது.
சந்தோஷப்படுங்க. நீங்க ஓட்டு போட வராம
அக்கா அக்கா, யாராவது வந்தாங்களா கட்சியிலேருந்து?
இல்ல, கட்சியில இருந்து என்ன
ஒரு பேர் இல்ல, ஒரு நிவாரணமும் கிடைக்கல உங்களுக்கு?
இல்ல, ஜிஎஸ் ஆக்கள் தந்தவ.
ஆ, ஓகே.
கட்சிக்காரர் தெரியல.
சரி சரி, ஓகே ஓகே.
இந்த வீடு.
இந்த வீடா? ஆட கையில் கிடக்கு. ஆமாம், கொடுங்க. ஆமாம்.
வாங்க வாங்க.
சரி அம்மா, ஓகே ஓகே.
அர்ஜுனா தெரியும் தானே? அர்ஜுன், டாக்டர் அர்ஜுனா.
என்ன சண்டை? என்ன சண்டை? என்ன சண்டை?
நாளைக்கு வருவோம்மா.
ஆமா, ஏன் சண்டை பிடிங்க இப்ப? ஒரு சண்டையும் இல்லை, நாளைக்கு வரும். சரியா? இதுல எத்தனை இங்கால எத்தனை பேர் இருக்கு? எத்தனை குடும்பம் இருக்கிறீங்க இங்கால? எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஆமா, எத்தனை குடும்பம் இருக்கிறீங்க அண்ணளவா? இப்போ நாங்க இதுக்கே 20 குடும்பத்தை கொடுத்துருக்கோம் அங்கால. ஓ, நாளைக்கு உங்களுக்கு போடுவோம். இங்க வாங்க, உங்களோட முகத்தை நாளைக்கு காட்டுவேன். சரி, இங்க வாங்க. நாளைக்கு வருவோம்.
கண்டிப்பா.
சரியா, நாளைக்கு சாமான் தருவோம். அப்ப இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அவன் என்ன எடுத்தாங்க? இங்க இங்க இங்க. அப்ப இங்க வாங்க. அப்ப நாங்க அங்க இருந்து கொடுத்து போட்டு அப்ப இங்கால பக்கம் என்ன செய்வீங்க? அப்ப இங்காலே கண்டுபிடிப்போம் தானே. இப்ப நீங்க கொஞ்சம் விளங்கி கொள்ளணும்ல.
இருக்கு, பார்சல் பண்ணோட நாளைக்கு.
பார்சல் பண்ணோட நாளைக்கு வருவோம். ஒருக்கா சிரிங்க இங்க. ஒருக்கா சிரிச்சிருங்க ஒருக்கா. அம்மா, நாளைக்கு தருவோமா? கோவிக்க கூடாது. நாளைக்கு வருவோமா? சரி, இதே மாதிரி நாளைக்கு பேட்டி கேப்பேன் தரணுமா? பேட்டி கேப்பேன்.
நான் உழைப்பில்லை பொழப்பில்லை இருக்கிறேன், இப்படி தாரது.
ஆ, சரி, ஓகே. நாளை தருவேனா? நாளை வருவோம்.
இருக்கிறது.
அம்மா, அம்மா, இருக்கா, சிரிச்சு விடுங்க, சிரிச்சு ஒருக்கா சிரிச்சு விடுங்க.
அம்மா சிரிக்க பண்ணியாச்சு தானே? சிரிக்க பண்ணிட்டு.